இயற்கையாவே அவங்களுக்கு மீசையே அதாவது அந்த முடியே வரமாட்டேங்குது.
முடி மீசல மட்டும்தானா?
மீசை, நெஞ்சு எங்க ஊருன்னு தெரியும் எனக்கு.
அப்புறம்
இயற்கையாவே வந்து பிறந்ததுல இருந்து குழந்தை மாதிரியே இருக்காங்க. அப்படியே வள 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 வளன்னு இருக்குது.
மாய மாயன்னு உன்ன மாதிரி மாய மாயன்னு இருக்குது இல்லையா?
ஆமா.
ஆனா அந்த ஹார்மோன்ஸ் குறைபாடு உள்ளவங்களுக்கு முடி இருக்காது, விதைப்பை வளர்ச்சி இருக்காது, அவங்களுக்கு வந்து செக்ஸ் உணர்ச்சிகள் இருக்காது, அவங்களுக்கு வந்து திருமணமானா இல்லறத்தை ஈடுபட முடியாது. வெளிப்படையா சொல்றேன், ஈடுபடவே முடியாது. அப்புறம் திருப்திக்கு போறது.
சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க சார், சர்க்கரை வியாதி வந்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆணுறுப்பு தன்மை வந்து குறையுது, அதாவது சின்னதாயிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எவ்வளவு அளவுக்கு உண்மை, எதனால அந்த மாதிரி ஆகுது?
சார் எனக்கு வயசு நாற்பது தான் ஆகுது. சர்க்கரை வியாதி வர்றதுக்கு முன்னே எங்கள் மனைவிட்ட நல்லா ஜாலியாக இருந்தேன். எனக்கு சர்க்கரை வியாதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா என்னால் எழுச்சி பெற மாட்டேங்குது, ஏஞ்சிருக்கவே மாட்டேங்குது, என்னால் செய்யவே முடியல, எங்கள் மனைவி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி வந்தவங்களுக்கு ஆண்மை குறைவு வரும். அதால வருத்தப்பட வேண்டாம், என்னுடைய சிகிச்சை எடுங்க, நீங்க கண்டிப்பா மனைவியோட சந்தோஷமா இருப்பீங்க.
ஹாய் யூவர்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களின் Thalaiyanai Mandhiram. Thalaiyanai Mandhiram நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு கொஸ்டினோட தான் வரும். கேள்வி எங்களோடது இல்லை, உங்களோட தான். கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கிற கேள்வியை நாங்கள் கேட்டு பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா எப்பொழுதும் போல உங்கள் எண்ணத்திற்கேற்ப, நீங்க நிறைய பேரின் விருப்பத்திற்கேற்ப நானும் சகானாக்காவும் சேர்ந்து வந்திருக்கோம். இன்னைக்கு முதல் கொஸ்டின் சகானா கேட்கலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. ஓகே, நான் அனு சார் இன்னைக்கு நாங்க மூணு பேர் வந்திருக்கோம். சார் நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா,
ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்து?
ஏன் வந்திருக்கு, எதுக்கு வந்திருக்கேன்னா உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க, உங்களோட பேச வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ஸோ உங்க சார்பா நான் என்ன கேள்வி இன்னைக்கு நான் கேட்க போறேன்ட்டு வாங்க முதல்ல கேள்வி கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா, ரெண்டு பேருக்கும் வணக்கம்மா. சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க. நீங்க என்ன கேள்வி?
சார் இன்னைக்கு என்ன என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னாக்கா, ஆண்கள் வந்து அதாவது எப்படி சொல்றது,
எப்படி சொல்றது?
வயல
வாயால தான் சொல்றது.
வாயால
அடிக்கடிக்கு சகனா இதுதான், எப்படி சொல்றது, கூச்சமா இருக்குது, எப்படி கேட்கறது. ஆனா கரெக்டான கேள்வி நச்சுன்னு கேட்டுரும். இப்ப கேட்க பாருங்க, நச்சுன்னு ஒரு ஆண்கள் வர கேள்வி.
ஆஹ் இது என்ன கேள்வி அப்படின்னா, ஆண்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மீசை வராமலே இருக்குது. நிறைய பேருக்கு அதாவது இல்ல இல்ல இயற்கையாவே அவங்களுக்கு மீசையே அதாவது அந்த முடியே வரமாட்டேங்குது.
மீசை இருக்குது, எடுத்துறாங்களா அவங்களா? ஆ, முடி மீசல மட்டும்தானா?
மீசை, நெஞ்சு, அதுக்கப்புறம் நீங்க எங்க வரீங்கன்னு தெரியும் எனக்கு.
அப்புறம் ஓ, மீச நெஞ்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன்.
ஆமா.
ஸோ வந்து இயற்கையாவே அவங்களுக்கு வந்து நேச்சுரலாவே வந்து மீசை எல்லாமே இருக்காங்க.
ம்
அதனால வந்து அவங்களுக்கு அந்த ஆண்மை ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா? கல்யாணம் ஆயிட்டா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா?
ம் ம்
ஸோ இதனால வந்து குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் கொ- அதாவது குழந்தை உற்பத்தி ஆகாத அவங்களுக்கு ஏதாச்சும் ஃபேமிலி
விந்தணுக்கள் குழந்தை பிறக்காம போயிடுமா?
இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து இருக்குதுங்களா அப்படின்ட்டு என்னோட கேள்வி.
ம்
இதுக்கு வந்து நீங்க பதில் சொல்லலாம்.
ம் சரி, ஆண்களுக்கு மீசை இல்லாத ஆண்களை பத்தி நம்ம சொல்ல போறோம் இல்லையா?
ஆமா. ஸோ அவங்களுக்கு வந்து ஆண்மை தன்மை இருக்குமா இல்ல இருக்காதா?
அதாவது ஹேரே இல்ல,
மீசை இல்லாதவங்களுக்கு அந்த ஆண்கள்லாம் மீசை இருக்கணும்ல.
ஆமா. இல்ல நிறைய பேர் இருக்குதுதான். பட் அவங்க பேர்
நான் இருக்கிற மீசையே எடுத்துடுறாங்கல்ல, அவங்கள பத்தி கிடையாது, அது
ஸ்டைலுக்காக இல்ல.
அது வந்து அவங்க ஸ்டைல் கிடையாது.
ஸ்டைல்.
ரியலா, அதாவது இயற்கையாவே வந்து பிறந்ததுல இருந்து குழந்தை மாதிரியே இருக்காங்க. அப்படியே வள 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 வளன்னு இருக்குது.
மயனு உன்ன மாதிரி மயனு மயனு இருக்குது இல்லையா?
ஆமா. ஸோ அவங்களுக்குலாம் வந்து என்ன குறைபாடுனாலும் அவங்க அப்படி இருக்காங்க.
சரி, நல்ல அருமையான ஒரு கேள்வி கேட்குறாங்க சகானா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே அது அஞ்சு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு, பாஞ்சு வயசு அப்படி வரும்போது எல்லா ஆண்களுக்குமே ரோமங்கள் வரும். முகத்துல வந்து முடி முளைக்கும், தாடி முளைக்கும், நெஞ்சில முடி முளைக்கும். அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்லலை, அதை நான் சொல்றேன். அடியில இருக்கிற ஆண்களுக்கான ஸ்பாட்ல வந்து முடி முளைக்கும், புரியுதுங்களா? அப்ப எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது இயற்கை. அந்த முடி இருந்துச்சு அப்படின்னா அது குரோம்சோமுகள், அது வந்து எப்பவுமே வந்து ஆண்களுக்கு, ஆண்களை பொறுத்த வரைக்கும் அது இயற்கை எல்லா ஆண்களுக்கும் வரும். நூத்துல பத்து பேருக்கு வந்து அந்த முடி வராம இருக்கு. அது எதனால அப்படின்னு தான் இப்ப வந்து சகானுடைய கேள்வி. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் பேஷண்டாக வந்திருக்காங்க, அதை அந்த வச்சு அனுபவத்தை சொல்றேன். ஆண்களுக்கு முகத்துல ஒரு துளி கூட ஒரு முடி கூட இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு ஆண்மை குறை குறைபாடுகள் உள்ளது. ஆண்மை அப்படின்ற ஒரு தன்மை கண்டிப்பா அவருக்கு இருக்காது. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கங்க நேயர்களே. ஒரு முடி கூட முகத்திலேயே ஆகட்டும், தாடியிலே ஆகட்டும், நெஞ்சிலே ஆகட்டும், கீழே ஆகட்டும், சுத்தமா முடியே இல்லை அப்படின்னா அந்த ஆண்களுக்கு ஒரு தகுதி வாய்ந்த ஆண்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடவுளுடைய படைப்புல ஆணா பிறந்தா முதல்ல சொல்றேன் முடி அழகுன்னு சொல்றோம். முகத்துக்கு முடி அழகு, புரியுதுங்களா? அந்த முடியினால் தான் வந்து குரோம்சோமுகள், விந்து உற்பத்தி ஆகிற அந்த ஜீன் சுர சுரப்புகள், ஹார்மோன் எல்லாம் சுரக்கக்கூடிய தன்மை இருக்கிறவங்களுக்கு தான் முடிகள் நல்லா இருக்கும். ஆனா அந்த ஹார்மோன்ஸ் குறைபாடு உள்ளவங்களுக்கு முடி இருக்காது, விதைப்பை வளர்ச்சி இருக்காது, அவங்களுக்கு வந்து செக்ஸ் உணர்ச்சிகள் இருக்காது, அவங்களுக்கு வந்து திருமணமானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லறத்தில் ஈடுபட முடியாது. மனைவி வெளிப்படையாக சொல்றேன், ஈடுபடவே முடியாதுன்னா அப்புறம் திருப்திக்கு போறது, சுத்தமா செக்ஸே பண்ண முடியாது. நிறைய ஆண்களுக்கு பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் உறுப்பு, ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு இருக்கும் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு நிர்வாணமா ஒரு பெண்ணை பார்த்தாலோ, ஒரு கட்டி பிடித்தாலோ, இல்லை ஒரு ஓரல் செக்ஸ் பண்ணாலோ, இல்லை ஏதாவது யூடியூப்லயோ டிவிலையோ ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு செக்ஸியா பார்த்தா கூட அந்த ஆணுக்கு அந்த உறுப்பு எழுச்சி பெறாது. அது மாதிரி ஆண்கள் இருக்காங்க.
அவனா தெரியாம பெண்ணை ஏமாத்தி திருமணம் செஞ்சவங்க நிறைய பேர் ஆண்களும் இருக்காங்க.
இல்லை, ஏமாத்தலாம். ஆனா அந்த பெண்களுக்கு பார்க்கும்போது தெரியலைங்களா மீச இல்லாம இருக்கிறது?
அது வந்து யதார்த்தமா கல்யாணம் பண்ணிடுது, அப்பா அம்மா சொல்றாங்களேன்னு கல்யாணம் பண்ணிடுது.
அவங்க ஸ்டைலா இருக்காங்க நினைச்சுப்பாங்க.
ஆனா ஆமா அப்படின்னு கல்யாணம் பண்ணிடுது. ஆனா திருமணமானவனா தான் தெரியுது இது வரைக்கும் அவர் என்னை தொட்டதே இல்லை அப்படின்னு.
ம்.
நிறைய ஆண்கள் இந்த மீசையே இல்லாத ஆண்கள் ஒரு முடி கூட
ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தான் அந்த உணர்ச்சிகளே இல்லை, கல்யாண ஆசை எப்படி வருது?
அவனுங்க தெரியாம பண்ணிடுறாங்க. சரி கல்யாணம் பண்ணியாவது இப்படி ஏதாவது ஓரலா ஏதாவது பண்ணிங்கன்னு ஏதோ பண்ணலாம்னு ஆசையில பொய் சொல்லி பொண்ணை ஏமாத்திடுறாங்க.
ம்.
நிறைய ஆண்களுக்கு குழந்தையே பிறக்காம வருவாங்க. நான் அவங்க முகத்தை பார்ப்பேன், முகத்துல ஒரு முடி கூட இருக்காது. சும்மா எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பரவாயில்ல, ஒண்ணுமே இருக்காது. மயமயமயன்னு அப்படியே சகானா மாதிரியும் அணு மாதிரியும் அழகா பெண்கள் மாதிரி வழன்னு இருக்கும்.
ம்.
அது மாதிரி உள்ள ஆண்களுக்கு தயவு செய்து ஆண்களே அப்படி இருந்தால் நீங்கள் தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, டாக்டர்கிட்ட போய் முதல்ல நீங்கள் செக்அப் பண்ணுங்க. டாக்டர்கிட்ட போய் சார் எனக்கு மீசையே வரல, எனக்கு இருபது வயசு ஆயிடுச்சு, இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, எனக்கு வந்து தாடி வரல, எனக்கு நெஞ்சில முடி இல்லை, ஆண் உறுப்புல எனக்கு சுத்தமாக முடியே கிடையாது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி தெரிஞ்சா ஆண்களே தயவு செய்து திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். நீங்க செக்ஸுக்கு வந்து உங்களால் பண்ண முடியாது, செக்ஸ் என்ற லைஃப் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்க doctor உங்களுக்கு சொல்லுவாங்க, இது மாதிரி உங்களுக்கு ஹார்மோன்ஸ் குறைபாடு இருக்குது, இந்த விதைப்பையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வளர்ச்சியே இருக்காது, சும்மா ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும், அது வளர்ச்சியே இருக்காது, உணர்ச்சியும் வராது. அது மாதிரி உள்ள ஆண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தாங்கன்னா தயவுசெய்து திருமணம் செய்து கொள்ளாதீர்கள், ஒரு பெண்ணை ஏமாத்தாதீங்க. உங்கள் லைஃப்பில் குழந்தை பெற்றுக்க முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது. சரி எனக்கு வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, மீஸ் இருக்குது, அங்கங்கே லைட்டாக முடி இருக்குது எனக்கு அப்படின்னா ஒரு ஆலோசனை பண்ணுங்க. doctor ஆலோசனை பண்ணுறது தப்பு கிடையாது, ஒரு கவுன்சிலிங் போகிறது தப்பு கிடையாது. போயிட்டு விந்து வந்து வருதான்னு பாருங்க, விந்து வந்துச்சுன்னா விந்து டெஸ்ட்டு கொடுங்க, லேப்ல கொடுத்து உங்களுக்கு கவுண்ட் இருக்கா, மார்ஃபாலஜி இருக்கா, உங்களுக்கு மொட்டலிட்டி இருக்கா, இது எல்லாத்தையும் பாருங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு நார்மலா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, சூப்பரா இருக்கீங்க அப்படின்னா தைரியமா நீங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. சப்போஸ் டெஸ்ட் எடுக்கும்போது உங்களுக்கு அணுக்களே இல்லை, உங்களுக்கு ஜீரோ நில் கவுண்ட்டு அசோஸ்பெர்மியா அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்க வாழ்க்கையில நீங்க நல்லா இருங்க, ஆனா இன்னொரு பொண்ணை தயவு செய்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ண சொல்லி அந்த வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பெற்றுக்க போறது கிடையாது, கல்யாணம் பண்ணாலும் செக்ஸ் பண்ண போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க திருமணம் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையை வீணாக்க வேணாம். அதால முன்கூட்டியே நான் சொல்றது என்னன்னா, லேபுக்கு போங்க, உங்க விந்த பரிசோதனை பண்ணுங்க, உங்க விந்துல வந்து கவுண்ட் இருக்கான்னு பாருங்க, மொட்டலிட்டி இருக்கான்னு பாருங்க, மார்ஃபாலஜி இருக்கான்னு பாருங்க. இதெல்லாமே இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, எல்லா பாயிண்ட்டும் கரெக்டா இருக்கு அப்படின்னா நூறு பர்சன்ட் கல்யாணம் பண்ணீங்க. ஆனா இல்லைன்னு தெரிஞ்சு பொய் சொல்லி மறைச்சி ஏமாத்தி ஒரு கல்யாணம் பண்ணீங்கன்னா பெண் பாவம் உங்களை சும்மா விடாது. ஏன்னா செக்ஸும் பண்ண முடியாது, நீங்க வந்து குழந்தையும் பெற்றுக்க முடியாது, அந்த பொண்ணை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொம்மை மாதிரி வச்சிருக்க வேண்டியதுதான். அப்படி ஒரு வாழ்க்கையை அந்த பொண்ணுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா சொல்றேன், நீங்க நிறைய வந்து சோதனை அனுபவிப்பீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது. அதாவது தயவு செய்து நான் நல்லதான் சொல்றேன், உங்களுக்கு முகத்துல முடி இல்லையா, முடி வரலையா, தாடி வரலையா, நெஞ்சில முடி இல்லையா, உறுப்புல முடி இல்லையா, உடனே ஒரு மருத்துவரை ஆலோசனை செய்யுங்க.
ஒன்று ரெண்டு முடி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் சொல்றாங்களே, அது மாதிரி அங்கங்க கொஞ்சம் இருந்துச்சுன்னா நீங்க லேப்ல போய் உங்க விந்த பரிசோதனை பண்ணுங்க. பரிசோதனை பண்ணி பரவாயில்ல ரிப்போர்ட்ல நார்மலா தான் இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்பா அம்மாட்ட சொல்லி கல்யாணம் பண்ணுங்க. சப்போஸ் அப்படி ஒரு சூழல் இல்லவே இல்லை, நில் கவுண்ட் ஜீரோ, டாக்டருங்க வேணவே வேணான்ட்டாங்கன்னா தயவுசெய்து எந்த ஒரு பொண்ணு வாழ்க்கையும் கெடுக்காதீங்க. இந்த தலையணை மந்திரம் மூலியமா நாங்கள் சொல்ற அவேர்னஸ் இதுதான். ஒரு முடி கூட சுத்தமா இல்லை, நேச்சுரலாவே வளரல அப்படின்னா தயவு செய்து அப்படிப்பட்ட ஆண்களுக்கு செக்அப் பண்ணி திருமணம் செய்தால் நல்லது.
நேச்சுரலாவே வளராது. ஓகே சார், கண்டிப்பா வந்து எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு சார், நம்மளும் கேட்டுக்கலாம் நினைக்கிறேன்.
ஓகேவா? பாத்தியா, அணுகிட்ட ஒரு கொஸ்டின் இருக்குதான், என்ன கொஸ்டின் தெரியல, அணுகிட்ட சொல்லுமா?
ஆனா ரெடி ஆயிட்டாங்க அடுத்த கேள்வி.
ஆ, ரெடி ஆயிட்டாங்க.
ஆமா சார், ரொம்பவே நான் ஒரு ஃபார்ம்ல தான் வந்திருக்கேன்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சரி, ஓகே சார். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சர்க்கரை வியாதி வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கு. சர்க்கரை வியாதிலாம் ஒன்ஸ் அப்பான் டைம்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேல தான் அந்த சுகரே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ அப்படி கிடையாது, குழந்தைங்களுக்கே நேச்சுரலாவே சுகர் அப்படிங்கிறது அவங்க பிளட்லேயே இருந்துது. ஸோ இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா சார், சர்க்கரை வியாதி வந்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஆணுறுப்பு தன்மை வந்து குறையுது, அதாவது சின்னதாயிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எவ்வளவு அளவுக்கு உண்மை, எதனால அந்த மாதிரி ஆகுது, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
உண்மைதான், இந்த ஒரு கேள்வி அருமையான கேள்வி. அதாவது சர்க்கரை வியாதி வர்றதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஆண் உறுப்பு வலிமையா இருந்தது, ஸ்ட்ராங்கா இருந்தது.
வலிமையா ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஒரு முறை செய்யற ஆண்கள் இருப்பாங்க, ரெண்டு முறை செய்யற ஆண்கள் இருப்பாங்க, வாரம் ரெண்டு நாள் மூணு நாள் செக்ஸ் பண்ற ஆண்கள்லாம் இருப்பாங்க, இருந்தாங்க. ஆனா சர்க்கரை டயாபெட்டிக்னு வந்த உடனே அவங்களுக்கு இன்சுலின் லெவல்லாம் பார்த்து அவங்களுக்கு பார்க்கும்போது இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் போயிடுது. அப்படி போகும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா எனர்ஜி லாஸ் ஆகுது. மெயின் என்ன பிரச்சனை அப்படின்னா செக்ஸுவல் எனர்ஜி லாஸ் ஆகுது. நிறைய ஆசை இருக்கும், அனுபவிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
அந்த சுகர்னாலதான் ஆகுதா சார்?
ஆமா, இப்ப அந்த சர்க்கரை வியாதி என்பது வந்தாவே அடிக்கடி யூரின் போவாங்க, கேள்விப்படுவீங்க, யூரின் போவாங்க.
ஆ ஆமா சார்,
ரெண்டாவது ஒரு கையிலையோ கால்லையோ பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணாச்சுன்னா அடிபட்டு சீக்கிரம் ஆறாது, விரலை கட் பண்ணி எடுப்பாங்க.
சீக்கிரம் ஆறாது.
இதெல்லாம் எதனால வருது? அந்த சர்க்கரையினால தானே வருது.
ஆமா
அந்த எஃபெக்ட் வந்து செக்ஸையும் பாதிக்குது, செக்ஸுவலை பாதிக்குது.
ஆமா பாதி
நல்லா சந்தோஷமா ஒரு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஓரல் செக்ஸ் பண்ணும் போதே சில ஆண்களுக்கு உணர்ச்சி வந்த ஆண்களுக்கு சர்க்கரை வியாதி ஒரு முந்நூறு இரநூத்தி ஐம்பதுன்னு வரும்போது கட்டி பிடித்தாலோ முத்தம் கொடுத்தாலோ உருண்டாலோ பிறண்டாலோ அவருடைய உறுப்பு ஏஞ்சிருக்க மாட்டேங்குது. அப்ப எதனால?
சர்க்கரை
சர்க்கரை இல்லாதவனே நல்லா என்ஜாய் பண்ணாரு, சர்க்கரை வந்தவொடனே பாத்தீங்கன்னா அது ஏஞ்சிருக்க மாட்டேங்குது.
அப்போ அந்த வியாதி ம்
அப்ப சர்க்கரை நாள் தானே. அப்ப சர்க்கரை நாள் வரக்கூடிய பாதிப்பு ஆண்மை குறைவு, ஆண் உறுப்பு ரொம்ப சிறுத்து போயிடும். நிறைய ஆண்களுக்கு ரொம்ப வேதனையா சொல்லுவாங்க, சார் எனக்கு வயசு நாற்பது தான் ஆகுது, நான் க அந்த சர்க்கரை வியாதி வர்றதுக்கு முன்னே எங்கள் மனைவிட்ட நல்லா ஜாலியாக இருந்தேன், எனக்கு சர்க்கரை வியாதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா என்னால் எழுச்சி பெற மாட்டேங்குது, ஏஞ்சிருக்கவே மாட்டேங்குது, என்னால் செய்யவே முடியல, எங்கள் மனைவி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டயாபெட்டிக் வந்து கண்டிப்பாக ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி கிடையாது, அது கண்ட்ரோல் பண்ணலாம். சர்க்கரை வியாதி பொறுத்த வரைக்கும் யாராவது நான் குணப்படுத்திடுவேன்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. சர்க்கரை வியாதியை யாராலுமே குணப்படுத்த முடியாது.
கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். கண்ட்ரோல்னா இப்போ முந்நூறு சுகர் இருக்கா அப்படின்னா ஒரு நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது அந்த பார்டர் கொண்டு வந்து வச்சுக்கலாம். அதே நீங்கள் டயட்டை மீறிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ஃபஸ்ட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு போய் முந்நூறு நானூறுக்கு போயிடும். அதால் சர்க்கரை வியாதியை குணப்படுத்த முடியாது, ஆனால் கட்டுப்படுத்தலாம். எப்படி எப்படி கட்டுப்படுத்தலாம்? உடற்பயிற்சி மூலியமா கட்டுப்படுத்தலாம், உணவு பழக்க வழக்கங்கள் மூலியமா கட்டுப்படுத்தலாம், மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் கட்டுப்படுத்தலாம், அதிகமாக டென்ஷன் இல்லாமல் இருந்தால் கட்டுப்படுத்தலாம். இதெல்லாம் நீங்கள் இருக்கணும். ஆனால் இந்த காலத்தில் அது மாதிரி யாரும் இல்லை. டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இல்லை. அதுவரையே வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யணும், டைம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போகிறோம், ஆறு மணி ஏழு மணிக்கு வேலைக்கு போகணும், நைட் எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு வரணும், எங்கே நடக்கிறதுக்கே டைம் இருக்காது. அது மாதிரி உள்ளவங்களாம் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆகணும், ஃபியூச்சரில் அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போனாலும் ஆண்மை குறைவு வரும், ரெண்டாவது ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரும், பிபி வரும், உடலில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு கட்டுப்படுத்த முதல்ல கவுன்சிலிங் கொடுக்குறோம். அது மூலியமா அந்த ஆண் உறுப்பு சிரித்து போ சிரித்து போகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆண் உறுப்பு வலிமையா ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் இருந்ததை விட நல்லா ஸ்ட்ராங்கா நிக்கிறதுக்கு ஆயில் மருந்து தரோம், எண்ணெய் தரோம். ரெண்டாவது அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு ஆலோசனை கொடுத்து மாத்திரைகள் கொடுக்குறோம். இல்லை செக்ஸ் மாத்திரை ஒன்று இருக்குதுமா, ஒரே ஒரு மாத்திரை தான், ஒன்னே ஒன்று போட்டால் நீ ஃபுல்லாக முதலிரவு தான். ஒரே ஒரு கேப்சூல்.
சுகர் சுகர் இருக்கிறவங்க
சுகர் உள்ளவங்க தான் அதிகமாக சாப்பிடணும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் தான் தயாரிக்கப்பட்டது, பக்க விளைவு இல்லை, இல்லவே இல்லை.
சைடு எஃபெக்ட் எதுவும் வராது.
சேலஞ்ச் பண்ணி செக்ஸ் பண்ணலாம். ஒரு மாத்திரை போட்டுட்டு ஒரு கல்பம் தருவேன், மனைவிட்ட சொல்லி செய்யலாம், நம்ம நேரம் செய்கிற மாதிரி சொல்லி செய்யலாம், நம்ம நேரம் செஞ்சுதான் வரும். அதே மாதிரி கொடுக்குற ஆயிலை தடவுனீங்கன்னா உறுப்பு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு நல்லா வலிமையாக ஸ்ட்ராங்காக நிற்கும். உங்களுக்கு உச்சக்கட்டம் அடைகிற அளவுக்கு உங்களுக்கு உறுப்பு வலிமையாக நிற்கும், சீக்கிரம் வராது. அது சர்க்கரை வியாதி வந்துச்சே என்னால் முடியலையே அப்படின்னு யாராவது கவலைப்பட்டீங்கன்னா தயவு செய்து எங்களுடைய ஆலோசனை கேளுங்க. என்னுடைய சிகிச்சை உலகம் முழுவதும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, வெளிநாடு முதல் கொண்டு எல்லா இடத்துலையுமே என்னுடைய மருந்து இருக்கு. நீங்க எங்க சொல்றீங்களோ அங்க நான் உங்களுக்கு மருந்து கொரியர் அனுப்பி வைக்கிறோம், நேரடியாகவும் தரோம். நாங்க கொடுக்குற மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஐம்பது வயது உள்ள ஒரு வயதானவர் இருபத்தஞ்சு வயது இளைஞன் மாதிரி ஆகலாம். அது மாதிரி மருந்தெல்லாம் நான் வச்சிருக்கேன். ஒரு கேப்சூலு, காயகல்பம், மாத்திரைகள் எல்லாம் கொடுப்பேன். பர்மனெண்ட்டாக சரியாயிடும். பர்மனெண்ட்னா நீங்க வந்து சின்ன வயசுல எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி வயதான தோட்டத்தில் இருந்தா கூட சரி இளமையாக தான் இருப்பீங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்யலாம், டெய்லி செய்யலாம், சந்தோஷமா இருக்கலாம், மனைவியும் சந்தோஷமா வச்சுக்கலாம். அதால தயவு செய்து இளைஞர்களே, சர்க்கரை வியாதி வந்தவங்களுக்கு ஆண்மை குறைவு வரும், அதால வருத்தப்பட வேண்டாம். ஐயோ நம்மளுக்கு சர்க்கரை வியாதி வந்துச்சு, நம்மளால ஜாலியா இருக்க முடியலையே, மனைவியோட இந்த ஃபீலிங் இருக்கும், அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்னுடைய சிகிச்சை எடுங்க. நீங்க கண்டிப்பா மனைவியோட சந்தோஷமா இருப்பீங்க. உறுப்பு நல்லா வலிமையா நிற்கும். ரெண்டு முறை செய்யலாம், டெய்லி செய்யலாம்.
அப்படியே ஒரு எழுபது வயசு ஆனாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை, செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது. எனக்கு குறைஞ்சி போச்சுன்ற எண்ணமே வராது. நல்லா அதை இளமையா துடிப்பா இருக்கேன் அப்படின்ற எண்ணங்கள் தான் இருக்கும். அது உடம்பை வலிமையாக்கும், ஆண்மை அதிகமாக்கும், சந்தோஷமா இருக்கலாம்.
கண்டிப்பா சார், எல்லா நேயர்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சகானாக்கா கேட்ட கேள்வியா இருக்கட்டும், என்னோட கேள்வியா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஆண் உறுப்பை பத்தி தான் கேள்வி கேட்டிருந்தோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செக்ஸுவலா ஒரு ப்ராப்ளம் இருக்கு, உங்களுக்கு சுகர் இருக்கு, இந்த மாதிரினா கண்டிப்பா வந்து நம்மளுடைய Arunachaleswara herbal care private limited Tamil Nadu முழுவதும் இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இந்தியா ஃபுல்லா இருக்குங்க. ஸோ இல்ல நான் வெளிநாட்டுல இருக்கேன்னா அதுக்கும் கவலையே பட வேணாம். ஸோ வெளிநாட்டுலயே இருக்கு, அப்பப்போ கேம்பெயினும் நடக்குது. ஸோ இதுக்கு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு, நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. Seven two double zero eight seven two double zero six இதான் நம்மளோட நம்பர். மறுபடியும் சொல்றோம், seven two double zero eight seven two double zero six. So மறந்துடாதீங்க, உடனே ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன மெடிசன் வேணுமோ வந்து doctor வந்து கன்சிடர் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் எல்லார்கிட்டையும் வந்து கன்சிடர் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த மெடிசன் வரும். ஸோ கண்டிப்பா வந்து நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கீங்க, நான் தமிழ்நாட்டுல தான் இருக்கேன், நான் doctor நேரா போய் பார்க்கனாலும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம டாக்டரே வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வந்துட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு டாக்டர்கிட்ட ஒரு கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா உங்க ஊருக்கு என்னைக்கு வராரோ அன்னைக்கு வந்து நீங்க டாக்டர்கிட்ட கண்டிப்பா வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய செக்ஷுவல் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் தலையணை மந்திரத்தை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே இதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கா, ஸோ யார்கிட்ட போய் கேட்குதுன்னு தெரியாம இருக்காங்களா, உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாம இருக்காங்களா, பேரண்ட்ஸ் கிட்ட கூட ஷேர் பண்ண முடியாம இருக்காங்களா, உடனே என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்க இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. Thank you so much to all.
மறுபடியும் மறுபடியும் உங்களுடைய கேள்விக்கும் பதிலுக்கு வந்து அடுத்த அடுத்து நாங்கள் போகிற ஷோ ஷோ பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய தலையணை மந்திரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாக்கா அந்த கமெண்ட் நாங்கள் படித்து பார்த்துட்டு அடுத்த ஷோவில் வந்து உங்களுக்கு என்னன்ட்டு நாங்கள் பதில் சொல்லுவோம். ஓகே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். அதோட வந்து விடைபெறும் நான் உங்கள் சகானா.
Lovely anchor Anu.
Doctor Palani.